அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் வீடு ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளது. ரூயிடோசோ பகுதியில் உள்ள மலை கிராமம் ஒன்றில் கனமழை காரணமாக ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. சாலைகள் மற்றும் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனிடையே வீடு ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பதைபதைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
My God. Oh my God. Oh my God, dude. Oh my God. Oh no. Oh my God. Oh my gosh. Oh my God. Oh my God. Oh my God, dude. Oh my God.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வரலாறு காணாத பெருவெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 111ஆக உயர்ந்துள்ளது. கெர் கவுண்டியில் மழை மற்றும் வெள்ள பாதிப்புகளை தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. வெள்ளத்தில் சிக்கி மாயமான 172 பேரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. டெக்சாஸில் வெள்ள பாதிப்புகளுக்கு முன்பும் அதன் பின்னரும் பதிவான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே வெள்ள பாதிப்புகளை Texas governor Greg Abbott helicopter மூலம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கெர் கவுண்டியில் மட்டும் 94 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் அவர்களில் குழந்தைகளே அதிகம் என்றும் தெரிவித்தார்.
ஹரியானா மாநிலத்தில் பரவலாக மழை பெய்தது. சோனிபட், பிவானி உள்ளிட்ட இடங்களில் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. சர்க்கி தாத்ரி பகுதியில் சாலைகளே தெரியாத அளவுக்கு மழைநீர் தேங்கியதால் வாகன போக்குவரத்து முடங்கியது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.